எனக்கு என்னமோ தோணுது, நான் பேசாட்டுக்கு ஏன் மாமா மவனை கரெக்ட் பண்றதுக்கு பதிலா என் அத்தைக்கு ஒரு கடிதத்தை போட்டுடலான்னு தோணுது. என்ன நான் சொல்றது கரெக்டு தானே? பேசாட்டுக்கு என் அத்தைக்கு தான் நான் கடிதத்தை போடணும். எத்தை என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை போட்டு விட்டேன்னு வச்சுக்கங்களே, ஆட்டோமேட்டிக்கா வேலை நடந்துடும். சரி, நான் வேலைக்கு போயிட்டாரு, ட்ரெயின் வரப்போகுது, கேட்டை போட்டாங்க. அப்புறம் நான் வாட்டில் திக்கி திணறி அப்புறம் மேலே ஏறுவேன். ஏன் ஒழுங்கா போக தெரியாது, இப்பதானே பழகிக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நாட்டு நல்லா கத்துக்குவேன். வாட்டில் விசுக்குன்னு ட்ரெயின் வந்தோடனே மேலே ஏறி போக ஆரம்பிச்சிருவேன். சரி போயிட்டாரு, டாடா, வந்து பேசிக்கிறேன்.
எனக்கு ஒரு சந்தேகம், இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட ரீட் பண்றதுக்கும் சரி, இந்த கமெண்ட் பாக்ஸ்ல மெனக்கட்டணும் போய் டைப் பண்ணி அந்த கமெண்ட அவ்வளோ இதா போடுறதுக்கும் சரி ஒரு கூட்டமே அலையும் போலயே. எனக்கு அப்படிதான் தோணுது. இது ஒரு பொழப்பாவே வச்சிருக்காங்க. கமெண்ட ரீட் பண்றதுக்கும் சரி, இதுல க- அந்த கவுச்சி கமெண்ட போடுறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்காங்க, அந்த கவுச்சி கமெண்ட ரீட் பண்றதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க. இது ஒரு பொழப்பாவே இருக்காங்கப்பா.
ஏழை என் மாமு மௌனி, இந்த மாசம் உனக்கு பிறந்த நாள் வருதுல்ல, அதுக்கு உனக்கு ஒரு நல்ல போனா வாங்கி தரலான்னு பாக்குறேன். எந்த கடைக்கு போலாம்? சரி ஓகே, நானே உன்னை ஒரு கடைக்கு கூட்டு போறேன். அது எந்த கடைன்னு தானே பாக்குற, காத்திருந்து பாரு, அது எந்த கடைன்னு உனக்கே தெரியும்.